கனடா மற்றும் அமெரிக்கா இடையே புதிய வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தற்போது பிரகாசமாக இருப்பதாக கனடாவிற்கான அமெரிக்க தூதர் பீட் ஹோகஸ்ட்ரா தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் இந்த ஒப்பந்தத்தில் கட்டணமில்லா வர்த்தக முறைமையை முழுமையாக எதிர்பார்க்க வேண்டாம் என்று சொல்லி அவர் கனடாவை எச்சரித்திருக்கின்றார். இந்த அறிவிப்பு கனடாவில் ஒருபுறம் நம்பிக்கையையும் மறுபுறம் சில முக்கிய கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றது. மிச்சிகனில் நடைபெற்ற மாநாட்டிலே பேசிய தூதர் கொகஸ்ட்ரா, அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் கனடிய பிரதமரும் விரைவில் ஒரு நல்ல தீர்வை காண்பார்கள் என்றும் இது இருநாட்டு உறவை மேலும் வலுப்படுத்தும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். குறிப்பாக வாகனத்துறையிலே, அதாவது ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியிலே இரு நாடுகளும் பொதுவான ஒரு போட்டியாளராக சீனாவைத்தான் பார்க்க வேண்டும் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவருடைய எச்சரிக்கையை பார்த்தோமாக இருந்தால் அது வரி தொடர்பான வரி தொடரும் என்கின்ற ஒரு எச்சரிக்கை வந்திருக்கின்றது. அதாவது புதிய வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டாலும் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்யும் அனைத்து நாடுகளுக்கும் கட்டணம் இருக்கும் என்ற ஜனாதிபதி டிரம்பின் நிலைப்பாட்டை ஹோகஸ்ட்ரா மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார். இதனால் கனடாவுக்கான கட்டணங்கள் முழுமையாக நீக்கப்படாது என்பதை கனடா புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதன் மூலம் பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் கனடா மற்ற நாடுகளை விட சிறந்த வர்த்தக அணுகலை அமெரிக்காவிடமிருந்து பெற வாய்ப்பிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். தற்போது கனடா மீது கொமன் டேக்ஸான 10% டேக்ஸ் இல்லை என்றாலும் கூட எஃகு மற்றும் அலுமினியம் போன்ற சில முக்கிய இறக்குமதி பொருட்களுக்கு 25% வரி விதிப்பு தொடர்கிறது. இதேவேளை அவர் இன்னொரு விடயம் தொடர்பாக கவலையும் அடைந்திருக்கின்றார். அதாவது சமீப காலமாக கனடாவிலே அமெரிக்க எதிர்ப்புணர்வு அதிகரித்து வருவதாக தூதர் கொகஸ்ட்ரா தன்னுடைய கவலையை வெளிப்படுத்தியிருந்தார். கடந்த சில மாதங்களாக அமெரிக்காவிற்கு ஆதரவான குரல்கள் எழாததுடன் வர்த்தக சமூகத்தினரும் இந்த விஷயத்தில் மௌனம் காப்பதாக அவர் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். மேலும் கனேடிய அரசியல் கட்சிகளின் அமெரிக்க எதிர்ப்பு நிலைப்பாடும் இருதரப்பு உறவுகளுக்கு ஒரு தடையாக உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதேவேளை தூதர் மற்றும் ஜனாதிபதியின் கருத்துக்கள் மாறுபட்ட கருத்துக்களாக இருக்கின்றதாக அவதானிகள் தெரிவிக்கிறார்கள். அதாவது சில நேரங்களிலே தூதர் கொகஸ்ட்ராவின் கருத்துக்களும் ஜனாதிபதி டிரம்பின் நிலைப்பாடுகளுக்கும் இடையே முரண்பாடுகளை காண்பது அவதானிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணமாக கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கும் பேச்சுக்கே இடமில்லை என்று தூதுவர் கூறியிருந்த நிலையில் சில நாட்களிலேயே ஜனாதிபதி ட்ரம்ப் இணைப்புக்கு ஆதரவான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இதுபோன்ற நிகழ்வுகள் பேச்சுவார்த்தைகளின் நம்பகத்தன்மை குறித்து சில கேள்விகளை எழுப்புகின்றது. இதேவேளை பேச்சுவார்த்தைகள் இரு கட்டங்களாக நடைபெறும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த வர்த்தக பேச்சுவார்த்தைகள் இரண்டு கட்டங்களாக நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முதலாவது கட்டத்தில் குறிப்பிட்ட சில குறைகளை தீர்ப்பதற்கான ஒப்பந்தம் குறித்தும், பின்னர் சில மாதங்களில் கனடா அமெரிக்கா மெக்சிகோ ஒப்பந்தத்தை, அதாவது CUSMA ஒப்பந்தத்தை புதுப்பிப்பது குறித்தும் விவாதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மொத்தத்தில் கனடா அமெரிக்கா வர்த்தக உறவிலே புதிய ஒப்பந்தத்திற்கான நம்பிக்கை தென்பட்டாலும் கட்டணங்கள் குறித்த நிச்சயமற்ற தன்மை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அரசியல் ரீதியான கருத்து வேறுபாடுகளும் தொடர்ந்து சவால்களாகவே இருக்கின்றது. தூதுவர் கொகஸ்ட்ராவின் பேச்சுக்கள் சாதகமான சில சமிக்ஞைகளை கனடாவுக்கு வழங்கினாலும் ஜனாதிபதி டிரம்பின் இறுதி முடிவுகளே இந்த உறவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்பது மறுக்க முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேர்களே. நன்றி.